ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. சற்று முன்னர் ஓய்வூதியர்களுக்கு வெளியான ஒரு ஜாக்பாட் அறிவிப்பை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடுதல் ஓய்வூதியம் கிடைப்பது தொடர்பான ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது என்ன அறிவிப்பு, யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு கூடுதல் பென்ஷன் பெறுவது தொடர்பான ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாக இருக்குன்னு சொல்லலாம். அதாவது பொதுவாகவே ஒரு அரசு பணியில் பணிபுரியக்கூடிய ஒருத்தர் 60 வயது பூர்த்தி அடைந்து அவர் ஓய்வூதியர் ஆகும்போது அவர் ஆட்டோமேட்டிக்காக அதாவது வயதில் மூத்த குடிமகனாகவே மாறிடுறாரு. ஸோ அதனுடைய விளைவாக ஒரு பணியிலிருந்து ஓய்வு பெற்று அடுத்து ஒரு 5 ஆண்டுகள் அதிகபட்சம் அவரால் ஆக்டிவாக செயல்பட முடியும். அதனைத் தொடர்ந்து வயது மூப்பின் காரணமாக அவருக்கு உடல்நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே போல் அவருக்கு மருத்துவ செலவுகள் அதிகமாகும். அதே போல் பொருளாதார ரீதியான ஆதரவும் தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கருத்தில் கொண்டு அரசாங்கம் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு கூடுதல் நன்மைகளை வழங்குவது தொடர்பாக பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்துட்டு வர்றாங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம்தான் இந்த கூடுதல் பென்ஷன். அதாவது நான் தனிநபர் பென்ஷன் பெறுறவங்களா இருந்தாலும் சரி அல்லது குடும்ப பென்ஷன் பெறக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கூடுதல் பென்ஷன் வழங்குவது தொடர்பான ஒரு பரிந்துரையானது ஏற்கனவே நாடாளுமன்ற கூட்டுக்குழுவானது சொல்லியிருந்தாங்க. அதாவது வயதிற்கேற்ற பென்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது 65 வயது ஒரு ஓய்வூதியர் அடைகிறார் அப்படின்னா அவருக்கு அவருடைய பேசிக் பென்ஷனில் 5% இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறது. ஆனால் அவர் 70 அடையும் போது 10% இன்க்ரீஸ் பண்ணுறது, 75 வயசில் 15%, இந்த மாதிரி ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு அவருடைய பென்ஷன் தொகையை உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி நாடாளுமன்ற கூட்டுக்குழுவே அரசாங்கத்துக்கு பரிந்துரை செஞ்சிருந்தாங்க. ஆனால் அது இன்னும் நடைமுறைக்கு வரல. பட் இப்போ இருக்கக்கூடிய விதிமுறைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஓய்வூதியர் தன்னுடைய 80 வயது அடையும் போது 80 வயதிலிருந்து 85 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பீரியடில் அவருக்கு அவருடைய பேசிக் பென்ஷனில் 20% வந்து உயர்த்தி வழங்குவாங்க. ஆனால் 85 to 90 வயசாக இருக்கும்போது பேசிக் பென்ஷனில் 30%, 90 to 95 வயசில் இருக்கவங்களுக்கு 40% வழங்குவாங்க. அதே போல் 95 வயசுக்கு மேலே போகும்போது அவருக்கு பேசிக் பென்ஷனில் 50%, அண்ட் 100 இயர்ஸ் our cross பண்ணும்போது தான் அவருக்கு 100% ஓய்வூதியமானது உயர்த்தி வழங்கப்படும். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய அந்த நார்மலான ஒரு மனிதருடைய சராசரி ஆயுட்காலம் அப்படின்றது அதிகபட்சம் 75 to 80 அப்படின்னு இருக்கிறதுனால இந்த 80 வயதுக்கு மேலே ஒரு 20% உயர்த்தி வழங்கல எந்த விதமான யூஸுமே இல்லை அப்படின்றதான் வந்துட்டு உண்மையான நிலவரம். ஸோ அதனால் ஏற்கனவே அந்த அரசு ஊழியனுடைய அந்த ஓய்வூதியனுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய அந்த வயதிற்கேற்ற ஓய்வூதியத்தை இந்த பட்ஜெட் கூட்டத்தொடராவது நிதியமைச்சர்களை அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. கண்டிப்பாக இன்றைய பட்ஜெட் கூட்டத்தில் இது தொடர்பாக அறிவிப்புகள் வெளியாகுமா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் இல்லாட்டாலும் கூட இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இந்த கோரிக்கையை நிச்சயமாக பரிசீலனை செய்யணும் அப்படின்றது அனைவருடைய கருத்து. ஸோ இந்த கருத்து பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.